Sri Kuberan YouTube channel நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக 2026 ஆங்கில புத்தாண்டு அடியேனாகிய அஸ்ட்ரோ KS Iyengar ஆகிய நான், ஐயா ஹரிஹர சர்மா அவர்களும் இந்த வருஷம் எப்படி இருக்குது ஆங்கில புத்தாண்டு. பொதுவாகவே நம்ம தமிழ் மாதங்களையும் தமிழ் வருஷங்களையும் தான் கடைபிடிக்கிறது. ஆனால் உலகம் இருக்கக்கூடிய நிலைமையின் காரணமாகவும் உலகத்தின் தத்துவத்தின் காரணமாகவும் ஆங்கில ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 31ஆம் தேதி வரலும் 2026ஆம் வருஷம் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகிறது, பொதுவாக இந்தியாவுக்கு எப்படி இருக்கும், நம்முடைய நாட்டுக்கு எப்படி இருக்கும், பொதுவான பெயர்ச்சிகள் என்னென்ன, வருட கிரகங்களுடைய பெயர்ச்சி, அதாவது குரு, சனி, ராகு, கேது இவர்களுடைய பெயர்ச்சிகள் இருக்கா, இது என்ன அளவுக்கு ஒரு ஒரு ராசியும் தாக்கும் பாதிக்கும் அப்படின்றதையும் என்னென்ன ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதையும் ஒன்று ஒன்றாக வரிசைப்படுத்தி பார்க்கலாம்.
அன்பார்ந்த விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ஆங்கில புத்தாண்டு உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன நல்லதை தரப்போகுது, கெட்டதை தரப்போகுது. நம்மளுடைய ஜோதிஷ சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சு தான் வருடாந்திர பலன்களை கணிக்கிறோம். கடந்த டிசம்பர் 2023லேருந்து 6/3/2026 வரையிலும் கஷ்டம் கஷ்டம் கஷ்டம், அவமானம் அவமானம், அசிங்கம் அசிங்கம் அத்தனையும் பட்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு விடுதலை விடுதலை விடுதலை. எப்போலேருந்து விடுதலை? 1/1/2026லேருந்து. என்ன சாமி சனி பெயர்ச்சி மூணாவது மாதம்ன்றீங்க, இது அர்த்தாசிரம சனி நடக்குது, 1/1/2026லேருந்து விடுதலைன்றீங்களே. கடந்த 2.25 வருஷமாக கஷ்டப்பட்டவர்களுக்கு ஏழரை சனியும் சரி, அஷ்டமத்து சனியும் சரி, அர்த்தாசிரம சனியும் சரி, விலகும் காலகட்டங்களில் இழப்பு ஏற்பட்டதை சரி செய்யக்கூடிய காலகட்டங்கள். எப்பொழுதுமே சனி பகவானை பொறுத்தளவுக்கு 90 நாளைக்கு முன்னாடியே வேலை செய்வார். குரு பகவானை பொறுத்தளவுக்கு 40 நாளைக்கு முன்னாடியே வேலை செய்வார். அப்போ அவர் வேலையை தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், அர்த்த ஆசிரம சனி விலகக்கூடிய காலகட்டங்கள் 6/3/2026. ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல காலம் தொடங்குறது அப்படின்றது 1/1/2026. சட்ட ஏறக்குறைய 90 நாளைக்கு முன்னாடியே வேலை செய்வார். இழந்த அவமானங்கள், இழந்த கெட்ட பெயர்கள், இழந்த அசிங்கங்கள், பொருளாதார இழப்புக்கள் அத்தனையுமே ஈடு செய்யக்கூடிய காலகட்டம். சரி, இதை தவிர பார்த்தோம்னாக்க குருவும் மாறக்கூடிய காலகட்டங்கள். இந்த குரு மாறக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது இந்த 1/1/2026லேருந்து 3 தடவை இந்த குரு பெயர்ச்சிகள் நடக்குது. நீங்கள் இந்த வருஷம் பிறக்கும் பொழுது உங்களுக்கு ராசிக்கு 8ல் இருக்கக்கூடிய குருவானவர் 5வது மாதத்துக்கு அப்புறம் மாறுறாரு. மாறக்கூடிய காலகட்டங்களில் அதி அற்புதமான பலன்களை தருவாரா? அற்புதமான பலன்களை தருவார். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு நீண்ட காலமாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுட்டு இருந்துச்சு. குருவுடைய பார்வை கிடைக்கும் பொழுது திருமண தடை தாமதம் விலகக்கூடிய காலகட்டங்கள். இதை தவிர புத்திரக்காரகனான குரு சந்தான பாக்கியம் இந்த விருச்சிகை சாரசியை சேர்ந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், குழலினிது யாழினிது எம்மக்கள் குரல் கேளாதோர் அத்தனை விருச்சிக ராசி என்பவர்களுக்கும் சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சமிருத்தியை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். ஏன் அப்படின்னாக்க ராசிக்கு 9ல் உச்சமாக இருந்துட்டு அவரே உங்களுடைய ராசியோடைய 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் மற்றும் அவருடைய வீட்டை பார்க்கறதுனாலையும் இந்த காலகட்டங்கள் அதி அற்புதமாக இருக்குமா? அற்புதமாக இருக்கும். விருச்சிக ராசி சேர்ந்தவங்களுக்கு ஏற்கனவே அர்த்தாசம சனி நடந்ததுனால குலதெய்வ வழிபாடு செய்ய முடியாமல் இருந்துச்சு. குலதெய்வ வழிபாடுகள் செய்யக்கூடிய காலகட்டமும் இந்த 1/1/2026லேருந்து 31/12/2026க்குள்ளார கிடைக்குமா? கிடைக்கும். எப்போ ஒருத்தவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு நல்லா இருக்கோ ஆட்டோமேட்டிக்காக இஷ்ட தெய்வ வழிபாடும் நல்லா இருக்கும், பித்ருக்களுடைய ஆசீர்வாதமும் இருக்கும். இதை மாதிரி அற்புதங்களை இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு ஆங்கில ஆண்டு நல்லபடியாக செய்யுமா? செய்யும். சரி, இதை தவிர இந்த குரு பகவானானவர் 3 ட்ரிப்பு மாறுறாரு அப்படின்னு சொன்னோம். அப்போ அவர் சிம்மத்துக்கு போகும்பொழுது இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன பலன்களை தருவாருன்றோம். அடுத்தது ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. அந்த ராகு கேது பெயர்ச்சி இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்னென்ன அனுகூலங்களை தருவார் என்பதையும் நம்மளுடைய அஷ்ட கேஎஸ்ங்கிறவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம். அதாவது உடல் நலத்தில் பிரச்சனை இருந்துச்சு, அலைச்சல் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு, இது எல்லாமே சனி பகவான் படுத்தின பாடாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய மாற்றம். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவ்வளோ நாளாக 8ஆம் இடத்துல போய் குரு பகவான் உட்கார்ந்துருந்தார். அவர் 8ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கும் போது பண வரவு இருந்தாலும் உடல் நலத்தில் தடை, உடல் நலத்தில் பிரச்சனை, பேச்சில் பிரச்சனை, அதை தவிர குழந்தைகள் மூலியமாக பிரச்சனை, எல்லா விதமான பிரச்சனைகளையும் அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இவ்வளோ நாளாக இருந்தது. ஆனால் 2026 மிகப்பெரிய ஏற்றத்தை மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வருஷம் பார்த்தாலேயானால் 2026 உங்களுக்கு பெரிய மாற்றம் என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துக்கும் வந்து குரு பகவான் வரார், 10ஆம் இடத்துக்கு குரு பகவான் வரார். ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான் வரார். எப்போ வரார் அப்படின்னா அக்டோபர் மாதத்தில் 10ஆம் இடத்துக்கு வரார். 9ஆம் இடத்துல குரு பகவான் 5ஆம் மாதத்துலேருந்தே வரார். அதாவது மே மாதத்துலேருந்து குரு பகவான் 9ஆம் இடத்துல வரார். அதற்கு பிறகு 10ஆம் இடத்துல வரார். என்ன சார் 10ஆம் இடத்துல குரு வந்ததுன்னா பதவி போயிடுமே அப்படின்னு சொல்கிறீங்களா? அந்த மாதிரியான விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் 2, 5க்கு உண்டானவர், மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடியவர், ஒரு திரிகோணத்தின் அதிபதி. அவர் போய் ஒரு கேந்திரத்தில் போய் உட்கார்றதுனால செய்யக்கூடிய தொழிலில் ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும், ஏற்றங்கள் ஏற்படும். தொழிலில் வந்து ஒரு பெரிய அதீதமான பணவரவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. பணத்தில் வந்து வரக்கூடியதில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்காது. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் புதிய தொழிலை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏற்கனவே இருக்கிற தொழிலையும் இருப்பீங்க, புதிய தொழில் வரக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல ராகு வர்றார். 11ஆம் மாதத்திலிருந்து 3ஆம் இடத்துல ராகு. அதீத முயற்சி, முயற்சிகளில் வெற்றி, எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் இளைய சகோதரர்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். இளைய சகோதரரோட அண்டர்ஸ்டாண்டிங் கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். 11ஆம் மாதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா தந்தையினுடைய சொத்துக்கள் வர்றதில் கொஞ்சம் தாமதம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய உழைப்பின் மூலியமாக எல்லாவற்றையும் அடையக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. சரி, இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகுந்த ஏற்றமான காலம்னு சொல்கிறோம். இருந்தாலும் அவங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் வந்து அந்த அளவு விசேஷத்தை கொடுக்கல அப்படின்னா அவர்களுக்கு என்ன விதமான கோவில் போயிட்டு வரணும், என்னென்ன எளிய பரிகாரங்கள் செய்யலாமா அப்படின்றத பற்றி ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்க செய்யக்கூடிய பரிகாரம் அப்படின்றது எம்பெருமான் முருகனை வழிபடக்கூடியது. முருகன் வள்ளி தெய்வான சமேத இருக்கக்கூடிய முருகன். அப்போ அது ரொம்ப நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். எப்படியாவது ஒரு ட்ரிப்பு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ ஒரு ட்ரிப்பு திருத்தணி சென்று எம்பெருமான் முருகப்பெருமானை வணங்கிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு முருகப்பெருமான் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செஞ்சுட்டு முருக பகவானுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இது ரெண்டும் பண்ணினா எளிய பரிகாரங்கள், எளிதில் பிரச்சனைகள் தீரக்கூடிய காலகட்டங்கள். என்னால் அது போக முடியாது அப்படின்றவங்களுக்கு வீட்டில் காலையில் கந்த சஷ்டி கவசம் படிங்க, சாயங்காலத்தில் விஷ்ணு சகஸ்ரநாமம் கேளுங்க. ரெண்டு. அதுக்கு தவிர மாசாந்திரம் யாராவது ஒருவருக்கோ இல்லாட்டி 3 பேருக்கோ மாதம் மாதம் செவ்வாய்க்கிழமை ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை 3 பேருக்கு அன்னதானம் பண்ணிக்கிட்டு வாங்க. வார வாரம் செவ்வாய்க்கிழமை ஒவ்வொரு மாதத்துலையும் வர செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை யாராவது ஒருக்கு இல்லாதவங்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க. இருக்கிறதுலையே மிகப்பெரியது தானத்தில் சிறந்தது அன்னதானம். இது செய்யும் பொழுது வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை விலகும். இதை தவிர நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏழாவது ஒரு முதியோர் இல்லங்களுக்கு, ஏன்னா முதியோர்கள் அப்படின்னாலே நம்மளுக்கு இந்த முதுமைகள் வரக்கூடிய காலகட்டங்கள் ரொம்ப காலகட்டங்கள் இல்லை, மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த முதியோர்களுக்கு வேண்டிய பலகாரங்கள் மற்றும் உணவுகள் வாங்கி கொடுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை இல்லாட்டி மாதத்தில் ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையில போயிட்டு அந்த முதியோர் இல்லம் அல்லது அனாதை இல்லங்களுக்கு அங்கே உள்ளவங்களுக்கு பலகாரங்கள் வாங்கி கொடுங்க. அல்லாட்டி அங்கே தினக்கு உண்டான சாப்பாடு ஒரு நல்ல விருந்து சாப்பாடு மாதிரி அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. இதெல்லாமே பண்ணும் பொழுது இந்த தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சுமநாதனால ஏற்படக்கூடிய எதிர்வினைகள் அத்தனையுமே நல்லபடியாக மாறுமா? நல்லபடியாக மாறும். இதை பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனை எளிதில் விலகுமா? விலகும். சரி, மொத்தத்தில் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த 1/1/2026 31/12/2026 வரையிலும் கிடைக்கக்கூடிய நற்பலன்களையும் கிடைக்கக்கூடிய தீய பலன்களையும் கன்க்ளூஷனாக நம்மளோட KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது விருச்சிக ராசியை பொறுத்தவரை பார்த்தீர்களேயானால் மிகப்பெரிய மாறுதல்கள் இந்த வருஷத்தில் வருது. அர்த்தாஷ்டம சனி முடிகிறது. எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக நடக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. திருமண பாக்கியம் வரும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. வெளிநாடு வெளியூர் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் திருமண பாக்கியம் உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உடல் நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய தொழில் அமையும். தொழிலில் ஏற்றங்கள் அமையும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து அதீதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளிநாடு சென்று வரக்கூடிய யோகங்கள் இந்த வருஷத்தில் நிச்சயமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. இந்த வருஷம் பார்த்தீங்களேயானால் உங்களுக்கு குபேர சம்பத்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 90 விழுக்காடு மாற்றங்களும் ஏற்றங்களும் உண்டான வருடமாக இந்த வருடம் அமையும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.